கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடியாய் உலக மாந்தருக்கு பண்பாடும் கலாச்சாரமும் கற்றுத்தந்து இலக்கணம் படைத்து மொழியை இனிது வளர்த்து இரு வரிகளில் மானுட அறம் சொல்லி வரலாற்றையே வாழ்க்கையாய் சுமந்து நிற்கிறது நம் தமிழினம். வீழ்ந்து விடாத வீரம் கொண்ட நாம் காலத்தின் கோலத்தால் ஒரு கயவர் கூட்டத்திடம் சில ஆண்டுகள் கட்டுண்டு கிடந்தோம். அந்த கயவர்களிடம் இருந்து தமிழகம் காக்க, தமிழ் இனம் காக்க விழிப்புற்ற தமிழர்களின் ஆதரவுடன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஏழைகளுக்கான எளிமையான ஆட்சியை தந்த புரட்சி தலைவரின் மறைவிற்கு பின் இதய தெய்வம் அம்மா அவர்கள் கழகத்தின் தலைமையை ஏற்றார். பொன்மனச் செம்மலின் வழியில் தடம் பிறழாமல் பின்வாங்காமல் துணிச்சலான பேச்சுடன் கம்பீரமான ஆளுமையுடன் தனக்கென தனி ஒரு முத்திரை பதித்து எண்ணிலடங்கா திட்டங்கள் கொடுத்து ஏழை எளியவரின் துயர் துடைத்து அதிமுகவை எஃகு கோட்டையாக உருவாக்கினார். தொடர்ந்து இருபது ஆண்டு காலம் தமிழகத்தை காத்து நின்ற அம்மா அவர்கள் எதிர்பாராத விதமாய் இயற்கை எய்தினார். அந்த நாளுக்காகவே காத்திருந்த குள்ளநரி கூட்டம் இரும்பு பெண்மணி இல்லாமல் போனதால் இந்த இரும்பு கோட்டை சரிந்து போகும் என எக்காலமிட்டு சிரித்தது. அந்த குள்ளநரி கூட்டத்திற்கு இடியாய் வந்து இறங்கினார் எடப்பாடியார். வேந்தனும் வேளாண் செய்த வரலாறு கொண்ட தமிழகத்தில் வேளாண் செய்பவரே வேந்தனாக முடிசூடினார். எடப்பாடி கே பழனிசாமி எனும் நான் என்கிற அந்த குரல் ஒலித்த போது தமிழகத்தில் வசந்த காலம் மீண்டும் புத்துயிர் பெற்று வீசத் தொடங்கியது. மீண்டும் ஒரு பொற்கால ஆட்சியின் தொடக்க நாளாக அது அமைந்தது. முதல்வராய் பதவியேற்றவுடன் உழந்தும் உழவே தலை என்கிற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கினை மெய்ப்பிக்கும் விதமாக வேளாண் பெருங்குடி மக்களின் நலன் சார்ந்து பல நலத்திட்டங்களை அதிரடியாக செய்யத் தொடங்கினார் எடப்பாடியார். பருவமழை பொய்த்து போனதால் வறண்டு கிடந்த காவேரியில் தண்ணீர் கேட்டு கண்ணீரோடு நின்ற தமிழகத்திற்கு நீதி கிடைக்க நாடாளுமன்றத்தை தொடர்ந்து முப்பத்தி இரண்டு நாட்கள் முடக்கி காவிரி நதிநீர் ஆணையத்தை பெற்று தந்தார். மூவேந்தர் காலத்தை போல முப்போகம் விளைய முறையான நீர் மேலாண்மை திட்டம் தேவைப்பட்டது. பெய்கின்ற மழை நீரை சேகரிக்க பல தடுப்பணைகள் கட்ட வேண்டியிருந்தது. இதை உணர்ந்த விவசாய முதல்வர் எடப்பாடியாரால் அமைக்கப்பட்ட ஓய்வு பெற்ற பொறியாளர்கள் குழு ஆய்வுக்கு பிறகு எங்கெங்கு அணைகள் கட்ட முடியும் என்கிற தகவல்களை முதல்வரிடத்தில் கொண்டு சேர்த்தது. உடனே அந்த பகுதிகளில் தடுப்பணைகள் கட்ட நிதி ஒதுக்கி பணியை துவக்கி வைத்தார் விவசாயிகளின் முதல்வர்.
இந்த தடுப்பணை திட்டத்தோடு தமிழகத்தில் பல ஆண்டுகளாக தூர்வரப்படாமல் இருந்த நாற்பதாயிரம் ஏரி, குளம், குட்டைகள், வாய்க்கால்களை தூர்வார குடிமராமத்து திட்டத்தையும் அறிமுகம் செய்தார். இந்த பணியை விவசாய சங்கங்களின் மூலமே செய்ய வைத்து வளமிகுந்த வண்டல் மண்ணை இலவசமாக விவசாயிகளுக்கு உரமாக கொடுத்தார். இந்த குடிமராமத்து திட்டத்தின் மூலம் கடந்த ஆண்டு இருபத்தி ஒன்பது லட்சம் மெட்ரிக் டன்னாக இருந்த நெல் உற்பத்தி இன்று முப்பத்தி இரண்டு லட்சம் மெட்ரிக் டன்னாக உயர்ந்திருக்கிறது. இயல்புலி கோலோச்சும் மன்னவன் என்கிற குரலில் நீதி முறைப்படி நேர்மையாக ஆளும் அரசனுடைய நாட்டில் பருவமழையும் குறையாத விளைபொருளும் நன்றாக இருக்கும் என்கிறார் வள்ளுவர். அதனை மெய்ப்பிக்கும் விதமாக முதல்வர் முழு அக்கறையோடு செய்த இந்த வேளாண் திட்டங்களை அங்கீகரிக்கும் விதமாக பருவமழை பொய்க்காது பெய்தது. இதனால் மேட்டூர் போன்ற முக்கிய அணைகள் ஒரே ஆண்டில் இரண்டு முறை நிரம்பியது. இப்படி அணை நிரம்பும் போது வெளியேறும் உபரி நீரை வீணாக்காமல் வறட்சியான பகுதிகளுக்கு கொண்டு செல்வதற்கான திட்டங்களையும் தீட்டினார் எடப்பாடியார். அது மட்டுமல்ல, மீத்தேன் திட்டத்தை கண்டு மிரண்டு போய் நின்ற விவசாயிகளை காக்க டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தார். நமது பாரம்பரிய கால்நடைகளை காக்க ஆசியாவிலேயே பெரிய கால்நடை பூங்காவை கொண்டு வந்தார். மண்வெட்டி பிடித்த கைகளுக்கு என்ன தெரியும் என கேட்டவர்களுக்கு தனது நிர்வாகத்திறன் மூலமும் தொலைநோக்கு பார்வை மூலமும் நீர் மேலாண்மையில் முதலிடம் தமிழகம்தான் என்கிற சான்றிதழையும் விவசாய சங்கங்கள் கொடுத்த காவிரி காப்பாளன் விருதையும் பதிலாக கொடுத்து விவசாய முதல்வராக உயர்ந்திருக்கிறார் எடப்பாடியார். வேளாண் துறையில் அதிரடி திட்டங்கள் மூலம் விவசாய முதல்வர் என பெயர் பெற்ற முதல்வர் அவர்கள் மண்ணின் மைந்தராய் தமிழ் மகனாய் தமிழுக்கு ஆற்றிய துண்டுகள் ஏராளம். தமிழனாய் தமிழ் மகனாய் தமிழர்களின் கடந்த கால வரலாற்றை சான்றுகளோடு மீட்டெடுக்கும் எடப்பாடியார் தமிழர்களின் எதிர்காலம் குறித்தும் தொலைநோக்கு பார்வையோடு செயல்பட்டு வருகிறார். மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு நீட் தேர்வு எதிர்ப்பில் உறுதியாக நிற்கும் அவர் ஆட்காட்டி விரலை நீட்டி நீட் தேர்வுக்கு காரணம் யார் என அரசியல் செய்யாமல் அதில் மாணவர்கள் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து சிந்திக்கிறார், செயல்படுகிறார். மாநிலம் முழுவதும் நீட் தேர்வு பயிற்சி முகாம்களை திறந்த எடப்பாடியார் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டினை அறிமுகம் செய்தார். கல்வி, வேலை வாய்ப்பு, சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, சுகாதாரத்துறை, மின்துறை, தொழிற்துறை, பழங்குடி மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் மேம்பாடு, மாற்றுத்திறனாளிகள் மேம்பாடு என துறை ரீதியாக எடப்பாடியார் செய்த சாதனைகளை சொல்ல இந்த ஒரு காணொளி போதாது.
நாட்களும் போதாது. அம்மா அவர்களே சொன்னது போல ஒவ்வொரு துறைக்கும் ஒரு நாள் வேண்டும். கொரோனாவை வென்றது முதல் புயல் மழையிலிருந்து மக்களை காத்து நின்றது வரை சொல்ல ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் நேரம் கருதி அவரது சாதனைகளில் ஒரு சிலவற்றை மட்டுமே இந்த காணொளியில் சொல்லி இருக்கிறோம். இன்னும் நிறைய சொல்ல வேண்டியிருக்கிறது. தமிழக மக்களின் இதயங்களில் எளிய முதல்வராய் இடம்பெற்று உயர்ந்து நிற்கும் எடப்பாடியாரின் வளர்ச்சியை தடுக்க பொழுது விடிந்தால் போதும் என்ன பொய் பேசலாம் என சிந்திக்கும் கயவர்களின் சூழ்ச்சி வலையில் தமிழகம் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க எடப்பாடியாரின் சாதனைகளை கடைக்கோடி தமிழனுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டியது நமது கடமை. எடப்பாடியாரின் வெற்றியே நமது வெற்றி. எடப்பாடியார் தமிழ் கூறும் நல்லுலகுக்கு காலம் கொடுத்த வரம். அவரின் திட்டங்களோ இந்த தமிழ் மண்ணின் வளர்ச்சிக்கான உரம். தமிழர்களே, விடாமல் பற்றிக் கொள்வோம் இத்தமிழ் மகனின் பொற்கரம்.
இத்தனை பொன்னான திட்டங்களை நமக்காக நாள்தோறும் அள்ளி தந்த நம்மில் ஒருவர் நமக்கான தலைவருக்கு நாளையும் நமதே. உழைப்போம், உருவாக்குவோம். மக்களின் எண்ணம் போல எடப்பாடியார் தலைமையில் மீண்டும் தமிழகத்தில் நல்லாட்சி அமைத்திடுவோம்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.